ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா உக்ர கதலி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயிலில் தான் நான் இருக்கேன். இந்த கோயிலில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு தனி சிறப்பான ஒரு பூஜை நடத்துகிறாங்கங்க. அது என்றைக்கு அப்படின்னா போகி பண்டிகை அன்னைக்கு. நம்ம பொங்கலுக்கு முன்னாடி போகி பண்டிகை வருது இல்லைங்களா, அந்த போகி பண்டிகை அன்னைக்கு கரும்பு எடுத்துட்டு இந்த கோயிலை வந்து ஒரு முறை சுற்றி வந்துட்டு அந்த கரும்பு மேலே இருக்கக்கூடிய கொழுந்தை உடச்சி கோபுரத்து மேலே வீசணும். இதுதாங்க பரிகாரம். மற்ற எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு தனி சிறப்பான பரிகாரம் இந்த கோயிலில் மட்டும்தாங்க ந நடத்துகிறாங்க. அதாவது காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே பஜனை ஆரம்பிச்சிருவாங்க. அஞ்சு டு ஆறு, ஆறரை வரைக்கும் தனிப்பட்ட முறையில் வந்து சாமிக்கு எல்லா சாமிக்குமே வந்து பூஜைகள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே இந்த திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் வந்து கரும்பு ஆளுக்கு ஒரு கரும்பாக எடுத்துக்கணும். அதாவது எத்தனை பேர் வந்திருக்காங்களோ உங்கள் பிரார்த்தனைக்காக நீங்கள் வந்து ஒரு கரும்பு வாங்கினீங்கன்னாவே போதும். நிறைய கரும்பு வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எனக்கு வந்து திருமணம் ஆகணும் அப்படின்னுட்டு ஒரு கரும்பை வாங்கி நீங்கள் கையில் பிடிச்சிட்டு அந்த கோயிலை வந்து ஒரு முறை சுற்றி வரணும். அந்த ஒரு முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் அந்த கொழுந்தை உடச்சி மேலே வீசிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணுங்க. நம்ம பிரார்த்தனை வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நம்ம என்ன பிரார்த்தனை வச்சோமோ அதை நடந்துடும். அதே மாதிரி இது வந்து முக்கியமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு தான் இந்த பிரார்த்தனை. ஆனால் இங்கே வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாதுங்க. குழந்தை இல்லாதவங்க கூட நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருந்தால் கூட அவங்க கூட கரும்பு வாங்கி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயில்லையுமே நடக்காத ஒரு பரிகாரம், சிறந்த சிறப்பான ஒரு பரிகாரம் அப்படின்னா இந்த கோயிலில் மட்டும்தாங்க ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த பரிகாரம் நடத்தப்படுகிறது. இதுக்கு வந்து பெரிய அளவுக்கெல்லாம் வந்து செலவெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து தேங்காய் பழம் அர்ச்சனைக்கு உண்டான அம் இது ம பொருள் மட்டும்தான். மற்றபடி ஒரே ஒரு கரும்பு, இது மட்டும்தாங்க செலவு. மற்றபடி இந்த பரிகாரத்துக்கு ஏதாவது ஒரு ஐயாயிரம் ஆகுமா பத்தாயிரம் ஆகுமா அப்படின்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது தேங்காய் பழத்தோட உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் வச்சு நீங்கள் இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க பெருமாள் கிட்ட வச்சு அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன பிரார்த்தனைக்காக வந்தீங்களோ அந்த பிரார்த்தனை சொல்லி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பிரார்த்தனை வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒன் ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து என்ன பிரார்த்தனையோ அது ந நட நடைபெற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமிகள் தான் முக்கியமான ஒரு விசேஷமே. அதாவது இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டலட்சுமிகள் இங்கே வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு உங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சது நிறைவேறும்.
இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா thammapatti, அதாவது சேலம் மாவட்டம் thammapatti, thammapatti பஸ் ஸ்டாண்டில் இருந்து கோனேரிப்பட்டி செல்லும் வழியில தான் இந்த பெருமாள் கோயில் இருக்குது. அதாவது பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. ரொம்ப தூரம்லாம் போக வேணாம். நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வர மாதிரி இருந்தாலும் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நடந்தே வரணுன்னா கூட நீங்கள் நடந்தே வரலாம். வாக்கப் டிஸ்டன்ஸு தான், அதிகம் தூரம்லாம் கிடையாது. பஸ்ஸு வந்து அடிக்கடி கிடையாது. டவுன் பஸ்ஸு வந்து எப்பாவது ஒரு டைம், அதாவது டைமுக்கு தான் வரும். அந்த டைம் பார்த்து நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த கோயிலுக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இந்த கோயிலோட சிறப்புகள் வந்து அவ்வளோவா எங்களுக்கே தெரியாமல் தான் நாங்கள் ஒன்ஸ் வந்து போனோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.